ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அழகான தங்கமே, வாழ்க்கையை எப்பொழுதும் அலட்சியமாக நினைக்காதீர்கள். அது எப்படி யோகத்தை கொடுக்கும், எப்படி மாற்றத்தை கொடுக்கும், எப்படி ஒரு அழகான விஷயத்தை கொடுக்கும் என்பதெல்லாம் தெரியாது. அது ஒரு வித்தியாசமான ஒரு புதிர். அந்த புதிர்க்குள் வாழ்வது எல்லாம் கஷ்டம்தான். ஆனால் என்ன, சில சமயத்தில் இன்பத்தையும் அள்ளி கொடுத்துவிடும். அந்த இன்பத்தை பெறும்பொழுது மட்டும் உங்களுக்கு என்ன தெரியுமா தோன்றும்? இந்த வாழ்க்கை அழகாக இருக்கிறதல்லவா, இந்த வாழ்க்கை இன்னும் தொடர்ந்து கொண்டே இருந்தால் நன்றாக இருக்கும் தானே என்று தோன்றும். அழகாக இருக்கும் பொழுது மட்டும் இந்த வாழ்க்கை வேண்டும். அதுவே இந்த வாழ்க்கை அழகாக இல்லை என்றால் இந்த வாழ்க்கை வேண்டாம். இதுதான் வாழ்க்கையா? வாழ்க்கை என்பது ஒரு அற்புதம். அந்த அற்புதத்தில் நிறைய கஷ்டங்களும் வரும், நிறைய கவலைகளும் வரும், நிறைய மாற்றங்களும் வரும், சந்தோஷங்களும் வரும். அனைத்தையும் சமாளித்து வாழ்வதுதான் வாழ்க்கை. ஆனால் அதை புரிந்து கொள்ளாமல் சின்ன பிரச்சனைகள் வந்தாலே இது வாழ்க்கையா, இது என்ன ஒரு வாழ்க்கையா என்று கேட்டு தப்பிப்பது வாழ்க்கை இல்லையே. நீங்கள் ஒரு விஷயம் வந்தது என்றால், எனக்கு இதுக்குத்தான் இந்த பிறப்பே எனக்கு பிடிக்கவில்லை, இதற்குத்தான் இந்த உலகத்தையே எனக்கு பிடிக்கவில்லை, இதற்குத்தான் என்னுடைய வாழ்க்கையையே எனக்கு பிடிக்கவில்லை என்றெல்லாம் கூறுகிறீர்கள். இந்த உலகத்தில் நீங்கள் இன்னும் அதிசயத்தை எல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு கஷ்டம் வந்தவுடன் கஷ்டம் வந்துவிட்டதே என்று அதை மட்டும் நினைத்து நினைத்து புலம்புகிறீர்கள். புலம்பாதீர்கள். நிறைய சந்தோஷத்தை காண வேண்டிய வயது இது. ஒரே திரியாக இதுதான் வாழ்க்கை என்று முடிவெடுத்து விடக்கூடாது. இன்னும் நீங்கள் சந்தோஷத்தையும் யோகத்தையும் பார்க்க வேண்டியது எல்லாம் இருக்கிறது. நீங்கள் எதற்காக இப்பிறவியை எடுத்தீர்களோ அந்த பிறவி நிச்சயமாக உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாளில் புரிய வைக்கும். இந்த பிறவியில் நீங்கள் நிறைய விஷயத்தை சாதிக்க வேண்டியது இருக்கிறது. அதை புரிந்து கொள்ளாமல் நீங்கள் எவ்விதத்திலேயும் எதையும் நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருக்காதீர்கள். இந்த உலகத்தில் சில விஷயத்தை அடைய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டீர்கள் என்றால் சில விஷயத்தை தாண்டித்தான் ஆக வேண்டும். இந்த வாழ்க்கையில் நிறைய தடங்கள் வந்தாலும் இந்த தடங்களை எல்லாம் மாற்றக்கூடிய சக்தியும் இந்த தடங்களை எல்லாம் உடைத்தெறியக்கூடிய சக்தியும் இந்த வாராகியிடம் நிச்சயமாக உண்டு. வாராகி வாராகி என்று நீங்கள் என்னை அழைக்கிறீர்கள். இந்த வாராகி உங்களை எப்பொழுதும் நலமாகவும் வளமாகவும் பார்த்து கொள்வேன். வாராகியை நம்பி வந்த யாரும் ஒரு நாளும் ஒரு பொழுதும் வீண் போய் போவது கிடையாது. இந்த வாராகி நிறைந்த மனதோடு உனக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். நீ எப்பொழுது வாழ்க்கையில் ஜெயிப்பாய் என்று என்னிடம் கேட்டாய். இப்பொழுது சொல்கிறேன், நீ வாழ்க்கையில் கட்டாயமாக ஜெயிப்பாய். கட்டாயமாக கூடிய விரைவில் ஒரு யோகத்தை நீ பார்ப்பாய். ஒவ்வொரு காலமும் நேரமும் இதுதான் வாழ்க்கை, இப்படித்தான் இருக்கும் என்று நீயாக முடிவெடுத்து விடாதே. இது வாழ்க்கை அல்ல. இனிமேல் நீ பார்க்க போகிறாய் நாளையிலிருந்து அதுதான் உன்னுடைய வாழ்க்கை. சிறந்த வாழ்க்கை அமையும். யோகத்திற்கோ இல்லை மற்ற எந்த ஒரு விஷயத்திற்கோ குறையென்ற ஒன்று வராத வண்ணம் நான் உனக்கான தேவைகளை அமைத்து கொடுப்பேன். இந்த வாக்கை நான் ஆரம்பித்ததிலிருந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் கூறுகிறேன். அதை நீ கவனிக்கிறாயா இல்லையா? மற்றவர்களை பற்றி நான் உனக்கு எதுவும் கூறவில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறதோ அதை மட்டும் தான் நான் கூறுகிறேன். அதே போலத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் யாரையும் பற்றி நினைக்காதே. இவர்களுடைய வாழ்க்கை இப்படி இருக்குமோ, அவர்கள் என்னை இப்படி நினைப்பார்களோ என்று எதையும் நினைக்காதே. உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், நீ என்ன செய்ய போகிறாய் என்பதை மட்டும் முதலில் கவனத்தை செலுத்து. நீ நன்றாக இருந்தால் எனக்கு அது போதும். உன்னுடைய வாழ்வில் நிறைய கஷ்டங்கள் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை அனைத்தையும் எடுப்பது என்னுடைய பொறுப்பு. கஷ்டத்திலிருந்து மீண்டு வருவாய். கஷ்டத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கையை நான் வெளிக்கொண்டு வருவேன். இனி துவங்க போகும் அத்தனை விஷயமும் வெற்றிகரமான விஷயங்கள் மட்டும்தான், லாபமான விஷயங்கள் மட்டும்தான். நீங்கள் நிம்மதியோடு இருக்க வேண்டிய காலங்களும் நேரங்களும் வந்துவிட்டது. இனி எல்லாம் வெற்றியே. எப்பொழுதும் கூடவே இருப்பேன். ஜெய்வாராகி.